வணக்கம், திருநெல்வேலி Santham Srinivasan பேசுகிறேன். இதுக்கு முந்தைய வீடியோவில் வந்து கல்ச்சக்கில் நம்ம கடலைப்பருப்பை எப்படி நாட்டு பருப்பை வச்சு எப்படி அரைக்கலாம், என்ன கடலை எண்ணெய் எடுக்கிறோங்கிறத உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ வந்து அந்த கடலைப்பருப்பை வச்சு அரைச்சி அந்த கல்ச்சக்கில் இருக்கிற எண்ணெய், அதுக்கப்புறம் வரக்கூடிய புண்ணாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த புண்ணாக்கு வச்சு அந்த எண்ணெயோட தன்மையை கண்டுபிடிச்சிட முடியும். இது வந்து கடலை செக்கில் வந்து வந்த கடலை புண்ணாக்கு. இது இதை பாருங்கள், இது வந்து உடனடியாக ஒரு ரெண்டு நாளில் அரைச்சி இருப்பாங்கன்னா அவ்வளோ நைஸாக இருக்கும் பாருங்கள். இந்த பாருங்கள், இப்படி புட்டா ஈஸியாக புட்டலாம். அப்படி கடலை புண்ணாக்கு ஹார்ட் ஹார்ட் தன்மை இருக்காது, காஞ்சி இருக்காது. ஈரப்பதமாக இருந்தால் மட்டும்தான் அப்பப்போ அரைச்சிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அப்புறம் அதே கடலை பருப்பு புண்ணாக்கில் வந்து இந்த மாதிரி முழுமையாக அரைஞ்சிருக்காது கல்ச்சக்கில். இப்படிலாம் கொஞ்சம் பருப்பில் கடலை மிட்டாய் மாதிரி பருப்புகள்லாம் இருக்கத்தான் செய்யும். இப்படி இப்படி தான் அவ்வளோதான் அரைக்க முடியும். இதான் பிசுக்கி அந்த எடுக்கக்கூடிய தன்மை கல்ச்சக்கில் ஓட்டும் போது. அதால் வந்து நீங்கள் எங்கே போய் எண்ணெய் வாங்கினாலும் சரி, செக்கெண்ணெய் போய் வாங்கினாலும் சரி, கடலெண்ணெய் வாங்கினாலும் அவங்ககிட்ட இது மாதிரி கொஞ்சம் விழிப்புணர்வோட பார்த்து வாங்குங்க. மேலும் இந்த மாதிரி தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.